வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது இந்த யுகங்கள் தோன்றுவதற்கு முன்னாலேயே ரிஷிகளால் பஞ்சாங்கமானது கணிக்கப்பட்டு அன்றன்றைய சூரியோதயத்திற்கு ஏற்றவாறு அன்றன்றைய தினத்தில் உள்ள திதி, நட்சத்திரம், ஹோரைகள், ராகுகாலம், யமகண்டம், குளிகன் இவை அனைத்தும் தினந்தோறும் நேரமானது மாறும். அதற்கேற்றபடி ரிஷிகள் யுகங்கள் ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகத்திலும் முடியும் வரை இப்படித்தான் கடைபிடிக்க வேண்டும் என்று அவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். அதன் பிரகாரம்தான் நமது சேனலிலே நாம் பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஆனால் மனிதனாகப்பட்டவன் நாம் என்ன செய்து விட்டோம்னாக்கா, நமக்கு 6 அறிவு இருக்குது அப்படின்னுட்டு ரிஷிகள்லாம் எழுதி வச்சதெல்லாம் எல்லாத்தையும் ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு நம்ம இஷ்டத்துக்கு கார்த்தால 6 மணி அப்படிங்கிறத நம்ம சௌகரியத்துக்கு மையமாக வச்சுட்டு அதை நம்ம கடைப்பிடிச்சிட்டு வந்துட்டுருக்கோம். அதை நாம் கடைப்பிடிக்கிறது ரொம்பவும் தவறு தான். அதன் பிரகாரம் இருக்கக்கூடாது என்ற ஒரே உள்நோக்கத்துடன் தான் நமது சேனலிலே இந்த பஞ்சாங்க பதிவானது பதிவிடப்பட்டு வருகின்றது. இது உண்மையான பஞ்சாங்க பதிவு. இதன் பிரகாரம் நாம் அனைவருமே வாழ்க்கையை தினந்தோறும் கடைபிடித்து கொண்டமேயானால் கண்டிப்பாக நமக்கு பலவிதமான க்ஷேமங்கள் உண்டாகும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் பங்குனி மாதம் 8ஆம் நாள் 21/3/2024 வியாழக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். அதற்கு முன்னால் ஒரு முக்கிய செய்தி. இன்றைய தினம் ஸ்ரீ வைஷ்ணவ ஏகாதசி விரதம். அதாவது வைஷ்ணவ ஏகாதசினாக்கா ஸ்ரீசூர்ணட்டுப்பா நெத்தியில் வந்து நாமம் போட்டுக்கிறவாளுக்கு ஐயங்கார் அவளுக்கெல்லாம் இன்றைக்கி ஏகாதசி விரதம். ஆகவே அனைவரும் இந்த தினசரி பஞ்சாங்க பதிவினுடைய இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை அன்று அனைவரும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் சோபகிருது நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி பங்குனி மாதம் 8ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி மார்ச் மாதம் 21/3/2024. சூரியோதயமானது காலை 6:21. அயனம் உத்தராயணே, ருது சிசிரருதௌ. மாசமானது பால்குண மாசே பங்குனி மாதம் மீன மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது துவாதசியாம் துவாதசி திதி 60 நாழிகை நாள் முழுவதும். சிராத்த திதியானது துவாதசியாம் துவாதசி திதி. அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது பால்குண மாசே பங்குனி மாதம் மீன மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை துவாதசியாம் துவாதசி திதி. அதாவது நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பங்குனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துவாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்று தான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அப்படி திதியிலே பித்திருக்களுக்கு செய்யக்கூடிய கர்மாக்களை நாம் செய்தோமேயானால் நாம் அனைவருக்குமே நமது பித்திருக்களுடைய முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தோமேயானாலும் அல்லது அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் பித்திருக்களுடைய சாபமானதும் முன்னோர்களுடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் கண்டிப்பாக வரும். இது உண்மைதான். இன்றைய வாசனம் குருவாசரை, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் 53 நாழிகை 35 வினாடி. பின்னிரவு வெள்ளிக்கிழமை என்ற அதிகாலை 3:47 வரை. அதன் பிறகு மகா நட்சத்திரம், மகம் நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பங்குனி மாதம் மகன் நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்று தான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் பிறந்த தினத்தன்று நாம் பிறந்த வேளையிலே இருக்கக்கூடிய நட்சத்திரமானது தான் நமது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது 100 மடங்கு சுப பலனானது கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நாம் நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் கண்டிப்பாக 100 மடங்குக்கு மேல் அசுப பலன்களானது நம்மை வந்து சேரும். எதுவும் உண்மைதான். இன்றைய யோகமானது காலை முதல் பின்னிரவு 3:47 வரை சித்த யோகம். அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய விசேஷம் திருதனஸ்வரத் வைஷ்ணவ ஏகாதசி விரதம். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் 1:51 முதல் 3:21 வரை. யமகண்டமானது காலை 6:21 முதல் 7:51 வரை. குளிகை காலமானது காலை 9:21 முதல் 10:51 வரை. நல்ல நேரமானது இன்று காலை 9:21 முதல் பிற்பகல் 12:21 வரை. சுக்கிரன், புதன், சந்திரன் ஓரைகள். சூலமானது தெற்கு. பரிகாரமானது தைலம், நல்லெண்ணெய். சந்திராட்டமம். பூர்வாஷடா நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 8:12 முதல் பிற்பகல் 2:44 வரை சந்திராட்டமம். பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 2:44 முதல் இரவு 9:15 வரை சந்திராட்டமம். பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 9:15 முதல் பின்னிரவு வெள்ளிக்கிழமை என்ற அதிகாலை 3:47 வரை சந்திராட்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் உத்தராட நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு வெள்ளிக்கிழமை என்ற அதிகாலை 3:47 சந்திராஷ்டமமானது ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்தோ.